பைரவர்கிட்ட உங்கள் பையன் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை வைங்க. சனிக்கிழமை தோறும் 6 நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. ஜாதக ஜெராக்ஸை அவரை சுவாமி பாதத்தில் வச்சு இவ்வளவு செவ்வரளி கொண்டு கொடுத்து அர்ச்சனை பண்ணுங்க. நீங்கள் வாட்டுக்கு செய்துக்கிட்டே இருங்க, உங்களுக்கு ஏற்ற பொண்ணை அனுப்பிடுவார் பைரவர். குரு பார்க்க கோடி நன்மை. திலகா சிஸ்டர் வியாழக்கிழமை தோறும் கொண்டக்கடலை சுண்டலை வச்சு குரு முன்னால் வச்சு கும்பிட்டுக்கிட்டு வாங்க. உங்கள் வீட்டில் குரு படம் இருக்குன்னா குரு பகவான் படம் வச்சு கொண்டக்கடலை சுண்டல் செஞ்சு கும்பிட்டுக்கிட்டே வாங்க, சீக்கிரம் வந்துடும். எப்படியும் ஆவணி தைக்குள்ளே நடந்துடும். சிம்ம ராசி 10 12 22 30 36 6 3 9. உங்கள் பேரும் முருகன், உங்கள் தேதிக்கு வர்றதும் முருகர் தான். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை போய் கும்பிடுங்க. முருகன் 12 சுற்று முருகரை சுற்றி வாங்க. நீங்கள் வாலிப பிள்ளை தானே, சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிடுங்க. நீ தான் ஐயா எனக்கு கதி, என் கஷ்டத்தை எல்லாம் தீருன்னு கும்பிடுங்க. அப்படியே காற்றா பறந்துடும். எங்கே இருந்தாவது வந்து உதவுவார். சிம்ம ராசிக்காரங்க கவலையே கிடையாது. சூரியனுடைய ஆட்சி வீடு நல்லா இருக்கும். கூட பிறந்தாதான் சகோதரியா திலகா? எல்லாரையுமே நம்ம சகோதரியாகவும் ரிலேஷனாகவும் நினச்சா சண்டை சச்சரவு வருமா சொல்லுங்க? Bye bye. Dakshinamoorthy படம் இருக்குல்ல, வியாழக்கிழமை தோறும் இவ்வளவு சுண்டல் அவிச்சு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணி சாப்பிடுங்க. வியாழக்கிழமை தோறும் கொண்டக்கடலை குழம்பு செய்து சாப்பிடுங்க. சீக்கிரம் கல்யாணம். நன்றி நன்றி.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ. குரு வணக்க பாடல்கள் போட்டு கேளுங்க திலகம்மா. குரு வணக்க பாடல்களுக்கு குரு பகவான் பாடல்கள்னு பாருங்கள் யூடியூப்பில். அதை போட்டு விட்டுக்கிட்டே சமையல் செய்யுங்க. வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி வரும். நன்றி நன்றி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மை தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வியாழக்கிழமை தோறும் கொண்டக்கடலை குழம்பு சாப்பிடுங்க. சிவாய நம சிவலிங். தொழில் நல்லா நடக்க புதன்கிழமை தோறும் பச்சை பயிறு குழம்பு சாப்பிடலாம். பச்சை பயிறு சுண்டல் செய்து சாப்பிடலாம். விளக்குக்கு அந்த சுண்டலை நைவேத்தியம் பண்ணிட்டு சாப்பிடலாம். திங்கக்கிழமை கல்கண்டு சாதம் செய்து விளக்குக்கு நைவேத்தியம் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா வீட்டில் மனக்கவலை குறையும். செவ்வாய்க்கிழமை முருகருக்குள்ள நாள் சிகப்பு, அதுக்கு நீங்கள் சர்க்கரை பொங்கல் இந்த மாதிரி செய்து பூஜை பண்ணலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நைவேத்தியம். வெள்ளிக்கிழமை வெள்ளை மொச்சை செஞ்சு நைவேத்தியம் பண்ணி சாப்பிடலாம். நன்றி.